அனைத்தும் சரியாக சுமூகமாக நடைபெற்றது.
டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வருகை தந்து அதே போல இதுவரை காலம் அவர்கள் நின்ற லீவுக்கான புத்தக புத்தகத்திலே அந்த க விவரங்களை எழுதிய பின்னர் அவர் வைத்திய அலுவலகத்திலிருந்து வெளியேறிட்டார். தொடர்ச்சியாக என்னை கடமையாற்ற சொல்லி சொல்லிவிட்டு அவர் சென்றிருக்கிறார்.
இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். அதாவது உங்கள் அனைவருக்குமே தெரியும், தற்பொழுது யாழ்ப்பாண பகுதியில எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தற்பொழுது போய்கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையுடன் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வந்து பெரிதாக போய்கொண்டிருந்தது. அது அதுவும் இல்லாமல் இன்றைக்கு காலையில வந்து என்ன நடக்க போகின்றது, மக்களினுடைய போராட்டம் இன்னும் பெரிதாக மாறிவிடுமோ என்கின்ற ஒரு பெரிய ஒரு யோசனை வந்து நிறைய ஒரு எண்ணம் வந்து நிறைய பேருக்கு இருந்தது நேற்று இரவில இருந்து. காரணம், டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து கொழும்புல இருந்து பயணமாகி வந்து கொண்டிருந்தார். ஆகவே இன்றைய தினம் என்ன நடக்க போகின்றது அப்படி என்கின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி அனைவருக்குள்ளும் இருந்தது. அந்த நிலைமையில தற்பொழுது என்ன நடந்திருக்கின்றது என்கின்ற பதிவை இந்த காணொலியில நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் நீங்கள் குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக காணொலிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆனால் நான் வந்து என்ன விடயம் நடந்திருக்கின்றது என்ற விளக்கமான ஒரு பதிவை இந்த காணொலியிலே தருகின்றேன். ஆகவே இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து அதே மாதிரியாக இந்த காணொலியையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில பாத்தீங்கன்னு சொன்னா தற்காலிகமாக வைத்திய அத்தியட்சராக பணிபுரிந்தவர் தான் எங்களினுடைய வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள். ஜூன் மாதம் பதினான்காம் தேதி சென்ற மாதம் அவர் அந்த வைத்தியசாலைக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். இன்றைக்கு பாத்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்கள் தான். இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளேயே அவர் ஒரு பெரிய ஒரு புயல் ஒன்று வீசி ஓய்ந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சொல்லியிருந்தார். அதாவது அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள், நிறைய ஊழல் சம்பந்தமான விடயங்கள் எல்லாவற்றையுமே வந்து அவர் வெளிக்கொண்டிருந்தார். அதன் பின்னராக மக்களினுடைய ஆதரவு வந்து நிறையவே இருந்தது. இப்படி எல்லாம் இருக்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்ற பொழுதே பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வைத்தியர்களும் அவருக்கு எதிராக இருந்தார்கள். அதே அவருக்கு எதிராக இருந்த சமயத்துல வந்து குறிப்பிட்ட இந்த அர்ஜுனா அவர்களை வந்து ஆஹ் கொழும்புக்கு விசாரணைக்கு வரும்படியாக ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி அவரை கூப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் அவரும் மொத்தமாக ஆறு நாட்கள் நினைக்கிற ஒரு வாரம் வந்து விடுமுறை லீவ், அதாவது விடுமுறை கடிதத்தை அவர் அங்கே சமர்ப்பித்துவிட்டு தான் விடுமுறையில் செல்வதாகத்தான் தெரிவித்திருந்தார். அதாவது பணி விலகி செல்லாமல் விடுமுறையிலே சென்று கொழும்பிலே அவர் இந்த ஒரு வார காலமாக அங்கு நின்று நின்றிருந்தார். நின்று விசாரணைகளுக்கு முகம் கொடுத்திருந்தார். அதன் பின்னராக நேற்றைய தினத்துடன், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பதினான்காம் தேதியுடன் அவருடைய அந்த விடுமுறை காலம் முடிவடைந்து விட்டது. ஆகவே ஒருவர் விடுமுறையிலே நிற்கின்றார் என்றால் அந்த விடுமுறை காலம் நிறைவேறியதும் அவர் மீண்டும் பணிக்கு வர வேண்டும் இல்லையா? அந்த அந்த அடிப்படையில இன்றைக்கு திங்கட்கிழமை, ஆகவே நான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில நேற்றைய தினம் கூட இரவு வேளை அவர் முழுவதுமாகவே நேரலையில நேரலை பதிவுகளை போட்ட வண்ணமாகவே வந்து கொண்டிருந்தார். கொழும்பிலிருந்து வருகின்ற பொழுது ஆதலா ஆதலால வந்து மக்களும் வந்து ஓகே வைத்தியர் வருகின்றார் என்கின்ற ஒரு விடயத்தை வந்து அறிந்திருந்தார்கள். இன்றைக்கு காலையில அவர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்து விடுவார் என்கின்ற எண்ணத்துல வந்து மக்களும் அங்க ஒரு சிலர் வந்து அதாவது அன்றைய தினம் போராட்டத்தை போராட்டத்துல கூடியிருந்த மக்கள் அளவுக்கு இன்றைய தினம் இல்லை. ஏனென்றால் அன்று வந்து கடையடைப்புகளுடன் வந்து மக்கள் கூடியிருந்தார்கள். ஆகவே யாரும் வேலைக்கு செல்லவில்லை. முழு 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 பேரும் அந்த இடத்துல வந்து நின்றார்கள். ஆனால் இன்றைக்கு வந்து அவ்வளவு நிறைய மக்கள் வரவில்லை. ஆனால் குறிப்பிட்ட தொகையான மக்கள் வந்து வந்திருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு பிரச்சனை பூதாகரமாக வெடித்து விடுமோ என்கின்ற ஒரு எண்ணத்துல ஏற்கனவே அந்த பகுதியில போலீசாரும் வந்து நிறையவே குவிக்கப்பட்டிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் ஒரு சில நபர்களை போலீசார் கைதும் செய்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய வாகனத்திலே அந்த இடத்துக்கு பயணம் செய்திருந்தார். வந்து நேரடியாகவே அவர் வைத்தியசாலைக்குள்ளே சென்றிருந்தார். சென்றவர் நேரடியாகவே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தற்பொழுது வைத்திய அத்தியட்சராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் ராஜீவ் அவர்களினுடைய அந்த அலுவலகத்துக்குள்ளே சென்று நான் தானே லீவ்ல இருந்தேன், இப்பொழுதுதான் நான் வந்திருக்கின்றேன் என்று சொல்லி அவரை அவர் உடனடியாகவே எழுந்து வழிவிட்டு கொடுத்தார். அவருமே எதுவுமே பெருசாக பேசப்பட்டு வாய் தர்க்கம் படவில்லை. அவருமே எழுந்து நின்றார். ஆனால் அவர் வந்து சில கடிதங்களை காட்டினார். அதாவது தான் பணிக்கு அமர்ந்து விட்டேன் என்கின்ற மாதிரியான சில ஆவணங்களை காட்டுகின்ற பொழுது இதெல்லாமே மோசடி செய்து நீங்கள் செய்தவைகள், நான் எதுவுமே இதற்கு கையொப்பமிடவில்லை என்கின்ற மாதிரியாக கருத்து தெரிவித்து விட்டு அவர் அந்த இருக்கையிலே அமர்ந்து விட்டார் டாக்டர் அர்ஜுனா அவர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது என்னதான் கட்டம், அப்ப டாக்டர் ராஜீவ் அவர்கள் வந்து சென்று விட்டாரா, அவர் தான் தொடர்ந்தும் பணியாற்ற போகின்றாரா என்று சொல்லி ஒரு குழப்பம் போய்கொண்டிருக்கின்ற பொழுது அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவை போட்டிருந்தார். அதாவது டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து பதிவை போட்டிருந்தார். தன்னுடைய பணியை வந்து இனி இனிமேல் ஏற்கனவே டாக்டர் ராஜீவ் அங்கு பணியாற்றி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு அவர் வந்து பதிவை போட்டிருந்தார். இனி இனிமேல் அங்கு வைத்திய அத்தியட்சராக டாக்டர் ராஜீவ் அவர்கள் வந்து பணியாற்றுவார் என்று சொல்லி அவரே தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல வந்து பதிவேற்றிருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது தனக்கு வேறொரு பொறுப்பு வந்திருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே முடிந்தால் அந்த காணொலியை நான் நினைக்கின்றேன், நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் ராமநாதன் அர்ஜுனா எனப்படுகின்ற அவருடைய முகநூல் பக்கத்துல சென்று நீங்கள் அவர் தொடர்பான அனைத்து தகவல்களையுமே தெரிந்து கொள்ளலாம். இப்படி இந்த ஒரு பிரச்சனையை போய்கொண்டிருந்து தற்பொழுது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டதுன்னு தான் சொல்ல வேண்டும். என்றால் இனி டாக்டர் அர்ஜுனா அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையில பணிபுரிய மாட்டார். அவருக்கு வேறு ஏதாவது பொறுப்புகள் வரலாம். அதே சமயம் சுகாதாரத்துறை அமைச்சில் இருந்தும் கூட ஒரு குழு இங்கே வருகின்றது விசாரணைக்காக என்றதையும் கூட அவர் சொல்லியிருக்கின்றார்.
ஓகே, வணக்கம். நான் டாக்டர் ராஜீவ். நான் இப்பொழுது பதில் வைத்திய வைத்தியராக சாவகச்சேரி வைத்தியசாலைகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். இன்று டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வருகை தந்து காலையிலே தன்னுடைய காலப்பகுதிகளிலே ஏற்கனவே அவருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச கடிதங்கள் மற்றும் கிடைக்கப்பட்ட கடிதங்களை பார்வையிட்டு அதற்குரிய கைய கையொப்பங்களை இட்டு, அதே போல இதுவரை காலம் அவர்கள் நின்ற லீவுக்கான புத்த புத்தகத்திலே அந்த க விவரங்களை எழுதிய பின்னர் அவர் வைத்திய ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியேறிட்டார். தொடர்ச்சியாக என்னை கடமையாற்ற சொல்லி சொல்லிவிட்டு அவர் சென்றிருக்கிறார். உண்மையிலே அவருக்கு அந்த மத்திய அமைச்சினால் வழங்கப்பட்ட கடிதத்தின் உண்மைத்தன்மை பற்றி தெரியாதென்றும் தான் மத்திய அமைச்சரே சென்று கேட்டபோது தனக்கு அந்த கடிதம் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் பிரதி அவர்களுக்கு வழங்கியிருந்தேன். அவர் பார்வையிட்டாலும் அவர் எடுத்துச் செல்லவில்லை. ஆனால் வைத்தியசாலை பணிகள் வழமை போல நடைபெற்று வருகிறது. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நோயாளர்கள் அவர்களுக்குரிய சிகிச்சைகளை பெற்று வருகிறார்கள். அதே போல வைத்தியர்களும் வழமையான செயற்பாடுகள், மற்ற உத்தியோகத்தர்களும் வழமையான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். நாங்கள் தொடர்ச்சியாக வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகள் தொடர்பான கலந்துரையாடலும் அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றோம். எந்தவித பிரச்சனைகளுமின்றி வைத்தியசாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன.
மற்ற சார், இந்த வைக்கப்பட்ட மின்பிறப்பாக்கியினுடைய அளவு காணான்னு சொல்லி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்.
இப்ப வந்ததோ, அதாவது இப்பொழுது எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற இந்த மின் பிறப்பாக்கி தற்காலிகமானது. இப்பொழுது இருக்கின்ற ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இப்போ நாங்கள் என்னென்ன அங்கே இயக்கம் செய்கிறோமோ அது எங்களுடைய மின் பொறியியலாளரின் சிபார்சின் அடிப்படையிலே தான் நாங்கள் அந்த நூற்றி ஐம்பது கிலோவேட் இதை வந்து நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது நாங்கள் நேற்று பூரணமாக பவர் கட்டிருந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் அதை நாங்கள் இயக்கியிருந்தோம். எங்களுடைய சகல பணிகளையும் அந்த மின் பிறப்பாக்கியை கொண்டு செய்யக்கூடியதாக இருந்தது. எனவே அதில் கிடக்கின்ற பவர் வந்து போதுமானதாக இருக்கிறது.
நான் டாக்டர் அர்ச்சுனா கதைக்கிறேன். இன்றைக்கு வந்து நான் சாவச்சேரிக்கு வந்து நான் சாவச்சேரியில் வந்து என்னுடைய கடமைகள், அதாவது வந்து என்னுடைய கடிதங்கள் இருந்தது. அதுக்குரிய ஏதாவது என்னுடைய என்னை வேலை நீக்குவதற்குரிய கடிதம் இல்லை. நான் எம்எஸ் ஆக இருக்கின்ற போது வேறு வேறு திணைக்களங்களில் இருந்து வந்த கடிதங்கள் எல்லாம் என்னுடைய சைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதால் அவற்றை சைன் பண்ணினேன். முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இந்த போராட்டம் வந்து ஒரு பெரிய அளவில் முடிந்திருக்கிறது. அதாவது எனக்கு இப்போ தான் கோல் வந்தது மினிஸ்ட்ரியிலேருந்து, நாளைக்கு மினிஸ்ட்ரியிலேருந்து வந்து ஒன்று இருக்கினம். அது சம்பந்தமானது இல்லை. முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், வடக்கு கிழக்கில் இருக்கிற லைன் மினிஸ்ட்ரி தவிர்ந்த மிச்ச ஹாஸ்பிட்டல் அவ்வளோ, அதாவது வந்து லைன் மினிஸ்ட்ரி தவிர்ந்த மிச்ச ஹாஸ்பிட்டல் அவ்வளவும் வந்து அவ என்ன செய்ய போயினோம்னு சொன்னால், thanks அப்பா, ஒரு பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உண்டு. அதாவது வந்து கவர்மெண்ட்டும் மற்றது எங்களுடைய பப்ளிக், அதாவது ஃபாரினில் இருக்கிற எங்களோட டயஸ்போராவும் சேர்ந்து எல்லா ஹாஸ்பிட்டல், நான் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்தானே நான் அடிபட்டு நான் ஹாஸ்பிட்டல் திருத்தோணும்னு சொல்லி, அப்போ அதில் இருக்கிற சகல குறைகளையும் கேட்டு Complete transformation of northern and eastern ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒரு டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ, அது depends on the size of the project. நாங்கள் வந்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் ஒன்று செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதால் வந்து மினிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு ஒஃபிஷியலாக ஃபாரினில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணும் உங்களுடைய ஃபண்டு ஃபினான்ஸ் ஹெல்ப்பை சொல்லி அது மினிஸ்ட்ரிக்கு. பட் அதுக்குரிய கிரெடிட்டிபிலிட்டி வந்து நான் எடுப்பேன், அக்கௌண்டபிலிட்டி வந்து நான் எடுப்பேன். அந்த ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் டிரெக்டராக என்ன தான் இருக்க சொல்லி கேட்டிருக்கணும். ஆனால் நான் அதை மட்டும் கேட்கல. அதாவது ஹாஸ்பிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ன்றது சரியான முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய வெற்றி. அதாவது வந்து ஒவ்வொரு நான் அன்றைய கேட்டிருந்தேன் ஒவ்வொருத்தருடையும் எந்த இடத்துக்கு நான் வாரேன்னு சொல்லுது, அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே வாரேன்னு. இப்போ எனக்கு வடக்கு கிழக்கு மாகாணம் எல்லா இடமே வரக்கூடியதுக்குரிய சான்ஸ் வச்சிருக்கு. அதாவது வந்து லைன் மினிஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த, அது நேரடியாக அரசாங்கத்துக்கு கீழ் வராத வருகின்ற லைன் மினிஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த, உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் பேரதன வைத்தியசாலை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தவிர்ந்த மிக அனைத்து வைத்தியசாலையும் உள்ள குறைபாடுகளை கண்டு அறிந்து முழுக்களமாக நான் எழுதி ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுத போகிறேன். அதுக்குரிய ப்ரொஜெக்ட் டிரெக்டராக வந்து என்ன போடுறேன்னு சொல்லியிருக்கேன். பட் ப்ரொஜெக்ட் டிரெக்டராக வந்து யாராவது போடினமோ தெரியலை. பட் அதுக்குரிய டொப் பொறுப்பு வந்து ப்ரொஜெக்ட் டிரெக்ட் டிரெக்டர் அதை போடுறதா வந்து இப்போ லால்பனா அப்படி சார் என்ன கால் பண்ணி சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து நாங்கள் இப்போ நான் தனியாக செய்யலை தானே, அதுக்கு ஒரு project team, project office, project management office, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து இப்போ மெயின் ப்ரொஜெக்ட் ஆஃபீஸ் வந்து நொதர்னில் ஒன்று ஈஸ்டர்னில் ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். அதுக்கு பிறகு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லி ஒரு மாவட்டத்தில் வந்து ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸை க்ரியேட் பண்ணுவோம். அதில் செலவழிக்கப்படுற ஒவ்வொரு ரூபாவும் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து போடப்படும். அதாவது இத்தனை இங்கே எப்படி பிட் கோல் பண்ணுறோம், எங்கே யார்கிட்ட பண்ணுறோம், இந்த எல்லா சகல விஷயம் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கில் போடப்படும். அது ஒரு ஒஃபிஷியல் ஃபேஸ்புக்காக மா மாற்றி எல்லாரும் கேட்டவே நீங்கள் பிரபல்யமாகறதுக்காண்டி தானே எலக் அரசியலுக்கு போகிறதுக்காண்டி தானே செய்யறீங்கன்னு சொல்லி, என்னுடைய மாற்றம் சுகாதாரத்துறை மட்டுமானது. ஆனால் எனக்கு அரசியல் நன்றாகவே தெரியும், அரசியல் நன்றாகவே விளையாடி இருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். இது தெரிந்தவர்களுக்கு தெரிந்தவர்கள் பிஸ்தா. எல்லா அரசியல் கட்சிகளையும் இணைத்து, அதை நான் திரும்பவும் சொல்லியிருக்கிறேன், என்னை நீங்கள் அரசியல் சாயம் பூச முற்பட்டீர்கள், என்னை வந்து போராளி குழுக்களாக காட்ட முற்பட்டீர்கள், என்னுடைய என்ன நான் முஸ்லீம் நண்பர்களை நேசித்ததற்காக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், அது பிள்ளையான என்றெல்லாம் சொல்லியிருக்கிறீர்கள். அந்த த தமிழ் என்ற ஒன்றால் இணைவம், தமிழ் உள்ள ஹாஸ்பிட்டல், அது தமிழர்கள், அது முஸ்லீம்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், அல்லது இந்துக்களாக இருக்கலாம், அல்லது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், வேறு என்ன மொழி பேசுகின்ற தமிழர்களாக இருக்கலாம், என்னவாக இருந்தாலும் நாங்கள் எங்களோட வடக்கு கிழக்கில் உள்ள லைன் மினிஸ்ட்ரி சாராத மாஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு கவர்மெண்ட்டும் ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்குது. சேம் டைம் ஒரு பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து அவ அவ எதிர்பார்க்கணும். அதாவது வந்து எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட சொந்தங்கள் எல்லாம் வந்து நான் அது கிளியராக பிரசிடெண்ட்டுக்கு எழுதின கடிதத்தையும் நான் அடுத்ததாக போடுறேன். அதாவது வந்து நான் அவர்களை ரீப்ரசன்ட் பண்ணுகிறேன்னு சொல்லி போட்ட கடிதங்களையும் போடுறேன். நான் இது சம்பந்தமான வைத்தியர்களுக்கு என்னால் ஏற்பட்ட தடங்களுக்கு வருகிறேன். நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு கருப்பாடுகள் நல்ல வைத்தியர்களுக்கு நடுவில் வந்திருந்து கொண்டு அதை இஎம்ஓ என்ற பெயரில் பாவித்து நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி விட்டார்கள். பட் இந்த போராட்டம் வந்து என்னுடைய ஹாஸ்பிட்டலை மாற்றுவதற்காகவும் திருத்துவதற்காகவும் அவற்றை அழகுபடுத்துவதற்காகவும் அதில் நடைமுறைகள் வந்து வெஸ்டர்ன் முறையில் வந்து என்னுடைய தோட்ஸை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நான் அவர்களோட அமைச்சரோட கதை கேட்கும் போது நான் என்னுடைய அதை விட பெரிய ஆளோட கதை கேட்கிறேன். நான் சொன்னேன், நான் வந்து அரசியலுக்கோ இஎம்ஓக்கோ எதிரானவன் அல்ல. நான் ட்ரை பண்ணுறது வந்து இந்த ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ணுறதுக்குரிய போராட்டம் தான் சொல்லி இதில் ஒன்று ரெண்டு பேர் என்னை பற்றி கூடாமல் வெளிநாட்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். சந்தோஷம். நீங்கள் இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும், நீங்கள் டாக்டர்ஸாக இருந்து உங்களுடைய பேரை இமேஜை டேமேஜ் டேமேஜ் பண்ணுறதுக்கு நான் இதை செய்யலை. நானும் ஒரு சாதாரண மருத்துவன். உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதையும் நாளைக்கு நீங்கள் மினிஸ்டரிடம் வந்து கதைக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது வைத்திய அதிகாரிகள் வைத்திய நிர்வாகிகளால் பிரச்சனை வந்திருந்தால், என்னால் பிரச்சனை வந்திருந்தாலும் நாளைக்கு வந்து நாளைக்கு மினிஸ்டர் இருந்து செக்ரட்டரியிலேருந்து டிஜி எல்லாருமே வரினம், நீங்கள் வந்து கதைக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளை தனித்தனியாக எழுதி கொடுக்கவும். அந்த பிரச்சனைகள் வந்து ஒரு குழுக்கள் ஆராயப்பட்டு அமைக்கப்படும். வைத்தியர்கள் சார்பான பிரச்சனை என்று ஏற்படுத்தப்பட்ட பின்பங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், இது வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல. பிழைவிடும் வைத்தியர்களுக்காகவும் அதே நேரம் ஒரு வைத்தியசாலை மேம்படுத்த வேணும். அதாவது வந்து கிள தெற்கு பக்கங்களில் உள்ள உதாரணத்துக்கு வத்திப்பட்டி வேலை ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா தெரியும் அவ்வளோ பியூட்டிஃபுல்னு சொல்லி அழகுபடுத்துறதுக்கும் அதனுடைய சேவைகளை விரிவுபடுத்துறதுக்குமான போராட்டம். அதை பிழையாக விளங்கி கொண்ட இப்போ இந்திரகுமார்ல இருந்து மயூரண்ணாவிலிருந்து டாக்டர் ஜெகுல இருந்து நான் எல்லாரையுமே மன் அவர்களுக்கு எதிராக யாராவது வழக்குகள் போடப்பட்டிருந்தால் என் சார்பில் அந்த வழக்குகள் நிவர்த்தி செய்யப்படும். அவர்களுக்குரிய டிபார்ட்மெண்ட் இன்கொயரிஸ் வந்து எடுக்க வேணாம்னு சொல்லி நான் இன்ரைட்டிங்கில் எழுதி கொடுப்பேன். அவர்கள் எனக்கு எதிராக எடுக்கலாம். அதுதான் எனக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இது வந்து ஜிஎம்ஓ என்றது வந்து ஒரு யூனியன், அதை நாங்கள் பிழையாக பயன்படுத்தி விட்டோம் என்ற கால காலத்தை வரலாற்றையும் எழுதி கொண்டு பெரும்பாலும் இந்த போராட்டம் முறைவு நிறைவுக்கு வருமென்று நினைக்கிறேன், கொடுத்தப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில். பட் இந்த போராட்டங்கள் வந்து வாக்குறுதிகள் பொய்யாக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதனால் நாளைக்கு அமைச்சர் செயலாளர் வரும்போது அவர்களுடன் தாங்கள் வந்து ஒரு ஒரு முக்கியமான கலந்துரையாடலில் எல்லாரையும் பொதுமக்கள் எல்லாரையும் நாளை காலை நாளைக்கு அல்லது நாளண்டைக்கு நான் அது வடிவாக இன்ஃபார்ம் பண்ணுகிறேன் எப்போ அவர்கள் யாழ்ப்பாணம் வருகிறார்கள்னு சொல்லி. தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய குறைகளை எழுதி கொடுத்து இதுக்கு பிறகும் இந்த புள்ளிக்கு பிறகும் நாங்களோட சுகாதாரத்துறையில் மேம்பாட்டை மாற்றம் ஏற்படுத்துவோம் என்றதையும், நான் வென்று எவ்வளோ காலம் எவ்வளவோ காலம் போ ஆகிவிட்டேன் என்று சொல்லியும் விளங்காமல் வைத்தியர்கள் சில பேர் வந்து எழுதி கொண்டிருந்தவர்கள், அவர்களுக்குரிய மன்னிப்பையும் நான் கொடுத்து, என்னோட தனிப்பட்ட ஒரு கோபம் இல்லை, நீங்கள் பிள்ளையாக விளங்கிட்டீங்கள், இனியாவது யாராவது ஒரு சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ண வழி கிடைக்க வைத்தியர்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு எனது எனது அருமை அன்பு அண்ணாக்கள், தங்கச்சிகள் மற்றும் என்னை படிப்பித்த தெய்வங்களுக்கு நன்றி விடை வருகிறேன். இந்த போராட்டம் இதற்கு பிறகு போராட்டமாக அமையாது. ஆனால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் மா மீறப்படுமாயின், அதாவது வந்து குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் தங் தண்டிக்கப்படாவிடின் அவர்கள் எனக்கு முழு முழு வாக்குறுதிகள் அளித்திருக்கிறார்கள். ஒரு கமிட்டியோட ஃபார்ம் பண்ணி இன்கொயரி பண்ணுவினம் வந்து அந்த நேரம் வந்து டெம்பரரி ட்ரான்ஸ்ஃபர்கள் போகலாம், அதற்கு நான் ஒன்றும் செய்ய இயலாது. அப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை ஒரு வின் வின் சுச்சுவேஷனாக மாற்றுவோம் என்று நான் நினைக்கிறேன். Thank you so much. நீண்ட நேரம் எடுக்க விரும்பவில்லை, சாப்பிட விரும்புகிறேன். Thank you so much. எனது அருமை தமிழ் முஸ்லீம் நண்பர்களுக்கு எனது மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி கூடாமல் எழுதி என்னை இன்னும் ஒரு பெரிய புள்ளியில் கொண்டே விற்ற அனைவருக்கும், முக்கியமாக ஒரு சில வைத்தியர்கள்.
ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.